சார், இந்த புக்கு வந்து ரீ ஃபோன் நம்பர் சொல்லுங்கம்மா.
Nine double four three zero
இந்த eight two eight two four eight number யாருமா தெரியாதா?
eight two four eight எங்கள் வீட்டுக்காரர். Nine double four three zero six eight one seven nine.
என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
BCom B Ed.
BEd முடிச்சிட்டீங்களா? எங்க எந்த ஸ்கூல் ஒர்க் பண்றீங்க? ஸ்கூல் ஒர்க் பண்றீங்களா? இந்த பூத்தோட துணைத் தலைவர்மா நீங்க. இந்த பூத்துல இருக்க ஓட்டர் லிஸ்ட்டை நாங்கள் செக் பண்ணுறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தரோம். அதுபடி இந்த ஓட்டர் லிஸ்ட் செக் பண்ணி ஒரு சர்வே மாதிரி. பி முடிச்சிட்டீங்களா? நான் வந்து அம்மாவுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தரேன், நீங்க பேரும் வாங்க, நான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தரேன். இந்த ஓட்டர் ஐடி செக் பண்ணணும். ஒரு ஒரு பூத்துலேயும் குறைஞ்சபட்சம் நூறு ஓட்டு தூக்கிட்டாங்கம்மா. அதுக்காக பார்த்து முன்னாடியே நம்ம இது பண்ணிடலாம். ஃபோன் நம்பர்
Six three eight four three zero eight double three six.
என்ன படிச்சிருக்கீங்க?
B Com முடிச்சு எம்பிஏ படிக்கிறேன்.
எம்பிஏ என்ன படிக்கிறீங்க? முடிச்சிட்டீங்களா? எந்த காலேஜ்?
வேணாம்.
வேலம்மா. இந்த பூத்தோட துணை செயலாளர் நீங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்ஸ்ட்ரக்ஷன் தரப்போ நீங்களும் வாங்கிக்கங்க. ஹோட்டலில் செக் பண்ணோம். மூணா பிரிச்சுக்கங்க. திரு மகேஷ், மகேஷ் வரலீங்களா? அம்மா, உங்க இன்சார்ஜ் யாருமா? பூத் இன்சார்ஜ் சரி, வேணாம்மா. யாரும் இல்லை.
ஏரியா
தனித்தனி ஏரியானா பொன்னேரி ரெடில்ஸ் அப்படியா இல்லை?
ஒன்று, பழைய காலனி ஒன்று, எம்ஜிஆர் நகர் மாற்றி மாற்றி தள்ளி தள்ளி போட்டுருக்கோம்.
எல்லாருமே உறுப்பினர் கார்டு, புது உறுப்பினர் கார்டு வச்சிருக்கா? எங்க வச்சிருக்கீங்க? ஃபோன் நம்பர் சொல்லுங்க சார்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு பதினொன்று எழுபது ஐம்பத்தஞ்சு.
சரி, நீங்க டேட் உங்களோட கரெக்டான வயசு என்ன சார்? ஐம்பத்தி ரெண்டு இல்லையா? ஓட்டர் லிஸ்ட்ல ஐம்பத்தி ரெண்டு இருக்குங்களா? இந்த பூத்தோட அவை தலைவர் நீங்க. கார்டு வச்சிருக்கீங்களா? திரு சைலஜாமா, அப்படியே கையில வச்சுங்க. போட்டோ இருந்தா போட்டோவா காமிங்க. கார்டு உங்களுக்கு இருக்காமா? இல்லைன்னா சொல்லுங்க, புது கார்டு வாங்கி கொடுத்துறோம். திரு முருகன், அப்பா பேர் சார், ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூறு நாற்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலு.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களோட கரெக்டான வயசு நீங்க தானம்மா? கணவர் பேருமா? கணவர் பாலசுப்ரமணியம். ஃபோன் நம்பர் சொல்லுங்கம்மா. எல்லாரும் எழுதுன்னு சொல்லுங்க. துணைத் தலைவர் நீங்க, சரிங்களா? திரு ஜெயக்குமார். ராஜேஸ்வரி அம்மா. அம்மா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு என்னம்மா வயசு? திரு சசிகுமார். மைக் கொடுங்க. அப்பா பேர் சார்? கணவர் பேருமா?
Karpagam sir.
B A B Ed.
இரநூத்தி ஒன்றா ரெண்டா? இலங்கா இந்த ரெண்டா இரநூத்தி ரெண்டு கூப்பிட சொல்லு.
தூக்கிடுறாங்க. திமுக ஓட்டை உள்ள கொண்டு வராங்க பூத்துல. அதனாலதான் என்ன ஆகுதுன்னா ஒரு பூத்துக்கு வந்து மூணுல இருந்து நாலு பர்சன்ட் ஓட்டை எடுத்துடுறாங்க. அதுதான் தோல்விக்கான முதல் காரணம். அதை செக் பண்றதுக்காக தான் எடப்பாடியார் வந்து முதல்ல இந்த பூத் கமிட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி அடுத்து பத்து மாத காலங்கள் வந்து கண்டினியூஸா இந்த ஓட்டர்ஸை செக் பண்ண வேண்டியது இருக்கு. முக்கியமான விஷயம், நீ என்ன பண்ணிப்பீங்க, கடைசி ஓட்டு போறதுக்கு ஒரு ஒரு மாசம் செக் பண்ணுவீங்க. எலெக்ஷன் கமிஷன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்மளால திரும்ப நம்ம ஓட்டை ஆட் பண்ண முடியாது. தயவு செஞ்சு இதை தான் ப்ரியாரிட்டியா பண்ணி ஆகணும். இதுல இருந்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே கூடாது. அதெல்லாம் போட்டிருக்க ஒரு ஒரு இதுலயும் மூணு பேர் நாலு பேர் போடுறோம் இல்லையா, அவங்க என்ன பண்ணோம் அப்படின்னா கண்டினியூஸா ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க இல்ல மூணு வாரத்துக்கு ஒருக்க கண்டினியூஸா நம்ம அதிமுக உள்ள செக் பண்ணியே ஆகணும். அதுக்கான ட்ரைனிங் தான் தலைமையில இருந்து ஒரு தனியா ஒரு இன்சார்ஜ் போட்டு பண்ண போறோம். பிளஸ் இப்போ வந்து அந்த அப்ளிகேஷன் என்ன அப்ளிகேஷன் சொல்லி உங்க கமிட்டியில இருக்க ஒரு மூணு பேருக்கு அவங்க சொல்லிடுவாங்க. எடுத்து ப்ரியாரிட்டி வச்சு இதை நம்ம செக் பண்ணி ஆகணும். இதுதான் என்னோட முதல் வேலை. இதை வந்து ஒரு
ஓகே, உட்காந்து.
திரு சண்முகம், வயசு என்னண்ணா? கரெக்டா அண்ணா?
தன்னிகரற்ற நேர்மையான தூய்மையான ஆட்சியும் ஏற்கனவே நாலரை ஆண்டு காலம் நடத்தி காட்டி அகில இந்திய அளவிலே பாராளுமன்றத்திலேயே பாராட்டுதலை பெற்ற மாண்புமிகு எடப்பாடியார் கட்டாயமாக உறுதியாக ஒரு தனியாட்சி அமைப்பார், அருமையான ஒரு கூட்டணியும் அமைப்பார். மக்களுடைய கொலை, கொள்ளை, போதைப் பொருள் அளவு கடந்த நடமாட்டம், இளைய சமுதாயம் பாழ்படுகின்ற சூழ்நிலை, நீட் தேர்விலே மாணவர்களுக்கு உதயசூரியன் ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி செய்த கொடுமைகள், தீமைகள், துரோகங்கள் இவற்றையெல்லாம் விலாவாரியாக எடுத்துச் சொல்லி மக்களை சிந்திக்க வைத்து விட்டார் நமது மாண்புமிகு பொதுச் செயலாளர். அந்த அடிப்படையில் நீட் தேர்வு வாக்குறுதிகளை எல்லாம் மீறி நீட் தேர்வை முதன் முதலாக தமிழ் மண்ணுக்கு கொண்டு வந்த மு க ஸ்டாலின் கருணாநிதியினுடைய உதயசூரியன் ஆட்சி மண்ணை கவிவிட்டது. இளைய சமுதாயம் அவர் கையை விட்டு நழுவி விட்டது. பிச்சை எடுத்து விட்டார். அசம்பிளியிலே பேசுகிற போது எடப்பாடியார் அவர்கள் இளைய சமுதாயத்தை, மாணவ சமுதாயத்தை எப்படியெல்லாம் மு க ஸ்டாலின் உதயசூரியன் ஆட்சி வஞ்சிக்கிறது என்பதை அற்புதமாக எடுத்துச் சொல்லி மக்கள் ஆறாவரமாக அதை வரவேற்கின்ற காட்சியை பொதுமக்கள் பார்த்திருக்கிறார்கள். பொதுநிலையிலே இருக்கிறார்கள் பொதுமக்கள். விலைவாசி அளவு கடந்து கட்டுப்படுத்த முடியாத விலைவாசி, கட்டாத விலைவாசி, நாற்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் வீட்டு செலவுக்கு நகையை விற்று சொத்தை விற்று தான் குடும்பத்தையே நடத்த வேண்டிய கொடுமை இந்த உதயசூரியன் ஆட்சியில் இருப்பதை மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இதை எடப்பாடி தோலுரித்து காட்டிவிட்டார். ஆட்சிக்கு கட்டாயம் எடப்பாடி வருகிறார், தமிழ் மக்களை காக்கிறார், நல்ல ஒரு ஆட்சியினை அமைத்து தருவார், அனைவருடைய ஒத்துழைப்போடு செயல்படுவார் என்பதை தெரிவித்தார்.